ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எபிரேயர் பதிமூணாறு அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு சகோதரிக்கு வியாதியின் மேல் வியாதி வந்து கொண்டே இருந்தது. ஒரு வியாதி முடிந்தவுடன் அடுத்த வியாதி தொடங்குமாம். அந்த சகோதரி மிகவும் வேதனையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் முறுமுறுக்கிறவர்களாய், ஆண்டவரை குற்றம் சொல்லி கொண்டு இருக்கிறவர்களாய், ஆண்டவரே எனக்கே இந்த பாடு, எனக்கே இந்த போராட்டம், எனக்கே இந்த வேதனை, எனக்கே இந்த கஷ்டம், இப்படி தான் அவங்க என்ன பண்ணுறாங்களா ஒவ்வொரு நாளும் அங்கலாய்த்து கொண்டு இருந்தார்களா. இந்த வேளையில் அவர்களுக்கு அம்மை என்ற நோயும் தொடர்ந்து வந்ததாம். மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே எனக்கு ரொம்ப போராட்டமும் வேதனையாகவும் இருக்குன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு காலியான கூடையை காண்பித்தாராம். அப்பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். மகளே, உன் வாயில துதியும் இல்லை, தேவ சமூகத்துக்கு வந்து சொல்லக்கூடிய ஸ்தோத்திரமும் இல்லை. எவ்வளோ நன்மைகள் உனக்கு நான் செய்திருக்கிறேன், ஆனால் அந்த நன்மைகள்லாம் சொல்லக்கூடிய நன்றி இருதயம் கூட உனக்கு இல்லையே என்று சொல்லி ஆவியானவர் அந்த இரவு வேளையில அந்த சகோதரியோடு இடைப்பட்டாராம். அந்த சகோதரி உடனே ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தாராம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் அதிசயமானவர், ஆண்டவரே நீர் அதிசயத்தை செய்கிற தேவன், நீர் அதிசயங்களை காணப்படுகிற தேவன் என்று சொல்லி துதிக்க ஆரம்பித்தாங்களாம். அவங்க மணி கணக்கில் தேவ சமூகத்தில் துதித்து துதிச்சு தேவன் செய்த நன்மைகள், தேவன் செய்த கிருபைகளை சொல்லி சொல்லி துதித்தார்களாம். அவங்க துதித்து கொண்டே தூங்கி விட்டார்களாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அதிகாலை எழுந்திருக்கும் பொழுது அவர்கள் சரீரத்தில் காணப்பட்ட எந்த ஒரு பலவீனமும் இல்லை, அந்த அம்மை நோய் வந்த தழும்புகளின் அடையாளமும் இல்லை. ஆண்டவரை துதிக்கும் பொழுது கர்த்தர் பலத்த காரியங்களை செய்திருக்கிறார். இந்த நாளிலும் நம்மளுடைய வாழ்க்கையில அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போது தேவனுக்கு செலுத்தப்படுவோம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண செய்வார். அவருடைய நாமம் அதிசயம் உங்களை அதிசயங்களை காண பண்ணி உங்கள் இருதயம் மகிழும்படி பெரிய அற்புதங்களை செய்வார். எல்லா துதிகனும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.